நம்ம இன்றைக்கி வந்து காளான் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தேவையான பொருள் வந்து இஞ்சி பூண்டு, பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கட்டை விரல் நீளத்துக்கு இஞ்சி, வரமிளகாய் ஒரு ஏழு மிளகாய், அப்புறம் கால் கிலோ மைதா மாவு, கால் கிலோ முட்டைக்கோசு. அந்த அந்த முட்டைக்கோசுன்னு மைதா மாவையும் ரெண்டையும் போட்டு வடை சுடுற மாதிரி சுட்டு எடுத்து பிச்சு வச்சுக்கணும். இனி இதை வந்து நான் அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வடையை வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த பூண்டு இஞ்சி வந்து நான் சொன்ன அளவு இதுக்கு போடுறதுங்க. இதே அளவு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை வந்து நான் இது கூட சேர்த்த போகிறேன். அந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்துங்க நான் இப்போ இதில் சேர்த்த போகிறேன். தண்ணி ஊற்றி ஜாரில் போ போட்டதை அப்படியே கலந்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. பார்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதை தண்ணி வெறும் தண்ணி ஊற்றி போடுற வடக்கல்ல வடை மாதிரி சுட்டு வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா அதை ஒன்றுக்கு ரெண்டாக பிச்சுக்கணுங்க. பிச்சு எடுத்து வடக்கல்ல தனியாக வெறும் வடக்கல்ல போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதில் வந்து ஒரு ஒரு சொம்பு தண்ணி, அது முதங்கிற அளவுக்கு தண்ணி விடலாம். பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி போட்டிருக்கேன். ஒரு சொம்பு நிறைய தண்ணி விட்டுருக்குறேங்க. இது கூட வந்துங்க அஜினி மோட்டோ போடணும், ஜிலேபி பவுடர் போடணும். பாருங்கள், நான் எவ்வளோ அளவு போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஜிலேபி பவுடர் போடுறேன். அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து கலருக்காக இது போடுறது. கடையில் விற்கிறது இல்லைங்க காளான், நீங்களாம் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன் எல்லா கடையிலையுமே. பாருங்கள், நம்ம இப்போ வீட்லேயே இது செஞ்சுக்கலாம். இது கூட வந்து அஜினி மோட்டோ போடணுங்க. பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துடுச்சு. இனி இது கூட வந்துங்க அஜினி மோட்டோ போட போகிறேன். ஒரு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. தொலாவிட்டே இருக்கணுங்க. தீ வந்து கொஞ்சம் சி சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் ஏற்கனவே இந்த வடைக்குள்ளே வந்து நான் உப்பு போட்டிருக்கிறேன். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டுக்கோங்க.
இது இப்படியே தொலைவிட்டே இருந்திங்கன்னா நல்லா வெந்துடும் சீக்கிரமாக. முட்டைக்கோசு மைதா மாவு இது கூட வந்து கொஞ்சம் பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் போடலாங்க. நான் இப்போ கொஞ்சமாக போடுறேன். பிரியாணி மசாலா போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். மிளகாத்தூளும் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். இனி கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் இப்படி தொலாவி விடும்போதே பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்போ கொஞ்சமாக நீங்கள் தண்ணி போட்டுக்கோங்க. சேர்த்தி சிம்மிலேயே வச்சு இப்படியே வேக வைக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் இது இப்படியே வேகணும். சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணுங்க. ம் இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இனி வந்து இதுக்கு மேலே வந்து வெங்காயம், கொத்தமல்லி தழை, கேரட்டு இதெல்லாம் மேலே தூவிட்டு இறக்கி வச்சு சேவ் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இனி இதை ஆஃப் பண்ண போகிறேன். இதை வந்து பிளேட்டில் போட்டு எல்லோரும் சூடாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டுமா பாருங்கள். இதுக்கு மேலே வந்து மல்லித்தூளும் சின்ன மலை வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் தூவிட்டு இறக்கி வச்சுட்டு எல்லோரும் சர்வ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.